om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, பழனியிலிருந்து உனக்கான பஞ்சாமிர்தத்தை கொடுத்தனுப்பிய நானே உன் வாழ்க்கையில இந்த இனிப்புக்கு ஏற்றாற்போல இனிமையான சந்தோஷமான நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போறேன். இப்போது நீ மற்றவங்க சொல்றதையும் செய்வதையும் பார்த்து கலங்கி போய் கவலைப்பட்டு நிற்கிற, உன் வாழ்க்கையில சோர்ந்து துவண்டு போய் இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் பொறுமையாயிரு. இந்த பஞ்சாமிர்தம் எப்படி எல்லாமே கலந்த கலவையாக உனக்கு அளவற்ற இனிப்புள்ளதாக நல்ல சந்தோஷத்தை தருவதாக திருப்திகரமானதாக இருக்குதோ, இதே போல உன் வாழ்க்கையிலையும் சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், சிரிப்புன்னு எல்லா விஷயங்களும் கலந்த அற்புதமான அழகான மனநிறைவுள்ள மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்க போகிறேன். அப்படி மிகப்பெரிய மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நான் வரவழைக்க போறேன்னு உனக்கு உணர்த்துவதற்காக தான் பழனியிலிருந்து உனக்கு பிடிச்ச பஞ்சாமிர்தத்தை உன்னை தொட சொன்னேன் என் செல்வமே. எப்பவுமே கடனை உடனே வாங்கியாவது எல்லா விஷயங்களையும் செய்யணும், எல்லா பொருட்களையும் வாங்கணும்னு நினைக்காம, ஆடம்பரமாக வாழணும்னு யோசிக்காம, அவசியத்துக்கு மட்டும் செலவு செஞ்சு அழகான வாழ்க்கையை வாழணுன்ற எண்ணத்தோட இரு. பணத்தின் மதிப்பை புரியாம இஷ்டத்துக்கு செலவு செய்யக்கூடிய பிள்ளையாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. என் அன்பு பிள்ளையான நீ எப்போதுமே எல்லாத்தையும் யோசிச்சு தான் செய்கிற. ஆனால் சில விஷயங்களை சிலவற்றை பார்த்த உடனே உடனே வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு அப்புறம் வாங்கி அது பாட்டுக்கு மூலையில் கிடக்குது. அதை சரியாக பயன்படுத்தாமல் காசை வீணாக விரயம் செஞ்சு விடுகிறாய் என்பதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அடுத்தவங்க சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளுக்கு மயங்காமல், அடுத்தவங்க இப்படி செஞ்சால் காசு வந்துடும், அப்படி செஞ்சால் பணம் சேர்ந்துரும், நகை சேர்ந்துரும்னு சொல்கிறத நினச்சி தேவையில்லாத காரியங்களுக்கு நேரத்தை செலவழிக்காம உழைப்பின் மூலமும் முயற்சியின் மூலமும் திறமையின் மூலமும் இது எல்லாத்தையும் சம்பாதிக்க முடியும், செய்ய முடியுன்ற அந்த உண்மையை புரிஞ்சுக்கோ. பணத்தை சிக்கனமாக செலவு செய்ய தெரிஞ்ச என் அன்பு புத்திசாலி பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் உனக்கு எந்த விதத்திலும் குறை வராது. அது மட்டும் இல்லை, நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில நல்லதை செய்வதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நீ கனவுல கூட நினைக்காத அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை வந்து தட்டி உன் வாழ்க்கைய மகிழ்ச்சியானதாக மாற்ற போகுது என் செல்வமே. நீ தேடியதை காட்டிலும் சிறந்த ஒன்றையும் உனக்கு நிரந்தரமான நிலையான ஒன்றையும் தான் உன் கைகளில் தருவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். அதனால் இனிமே எந்த விஷயமும் நீ வருத்தப்படும்படியாக நடக்காது. மனிதர்கள் மற்றவர்கள் உன்னை நிராகரிக்கிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு நினச்சி மனக்கலக்கம் அடையாதே. நீ சாதிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைக்கும் போது மற்றவங்க உன்னை நிராகரிக்க தான் செய்வாங்க.
அவமானப்படுத்துவாங்க, தப்பாக பேசுவாங்க, என்னென்னவோ செய்வாங்க. ஆனால் நீ ஒருபோதும் அதுக்கெல்லாம் கலங்கி போகாமல் தைரியமாக இருக்க கற்றுக்கோ. உன் மனதின் வலிமையை நீ உணர்வதற்கான காலகட்டம் இது. எப்போதுமே துணிவும் தைரியமும் பலமும் உள்ள புத்திசாலி பிள்ளையாக நீ இருந்துட்டினா உன் வாழ்க்கையில் எதுவும் யாரும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாது என் செல்வமே. உன் அப்பன் murugan என்ன நீ மனசார நினச்சி நித்தமும் வழிபட்டு வணங்கும் போது உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் வேலைகளிலும் நான் உனக்கு துணையாக இருந்து வெற்றியை கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய இன்பமெல்லாம் பேரின்பமாகவும் பெரும் மகிழ்ச்சியாகவும் உனக்கு கிடைக்கும்படி நான் செஞ்சு காட்டுறேன். வாழ்க்கையில் உன்னை கீழே விழுக வைக்கவும் உன்னை கண்ணீர் விட்டு அழுக வைக்கவும் 1000 பேர் வரலாம். ஆனால் உன்னை வாழ வைக்க உன் ஐயன் murugan நான் இருக்கிறேங்கிறத நீ புரிஞ்சுக்கணுமேன் செல்வமே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்ன செஞ்சால் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அது அத்தனையையும் செஞ்சு கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோட கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற உன் தலைவிதியை மாற்றி நல்லது நடத்தி கொடுப்பதற்காக தான் பஞ்சாமிர்தத்தோட பழனியிலிருந்து உன்னை பார்க்க வந்திருக்கேன். எந்த விஷயத்தையும் செய்கிறதுக்கு முன்பாக ரொம்ப யோசிக்க கூடாது. தயங்கிக்கிட்டே இருந்தீன்னா எந்த விஷயத்தையும் நீ செய்ய முடியாது. அதே போல் ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்த பிறகு இது சரியாக வருமா வராதான்னு பயப்படக்கூடாது, நடுங்கக்கூடாது. தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கிய பின் நடுங்காதே. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்ட, ஆனால் அது உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாதியில் விட்டுறலாமா நினச்சி சோர்ந்து போகாதே என் செல்வமே. வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக அமைஞ்சிட்டா வாழ்க்கையில் என்ன சுவாரஸ்யம் இருக்கும்? சில விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் முயற்சி செஞ்சு செய்கிற மாதிரி இருக்கும்போது தான் அதில் நீ ஜெயித்த உடனே அது உனக்கு மிகப்பெரிய பேரானந்தத்தையும் மன நிறைவையும் கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் வேதனைகளை கண்டு நீ பயந்து பதுங்கி போகாதே. வேதனை சோதனைன்னு எது வந்தாலும் சோர்ந்து துவண்டு போகாம நீ சாதனை செய்வதற்காகவே பிறந்த பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு அதற்கான தைரியத்தோட வேலை செஞ்சீனா உனக்கான வாழ்க்கைக்கான விடியலை வெற்றி விடியலாக நான் மாற்றுவேன். நிச்சயமா உன்னால் எல்லாமே முடியும். அதுவும் நீ தன்னம்பிக்கையோடு இருக்கும்போது எல்லா பிரச்சனைகளையும் உன்னால் சமாளித்து உன்னால் நிச்சயமாக ஜெயிக்க முடியுன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்குள்ள நீ தன்னம்பிக்கையை வச்சிருக்கும் போது ஒருபோதுமே தோற்று போக மாட்டாய் என் செல்வமே.
எந்த விஷயத்தை செஞ்சால் நீ மகிழ்ச்சி அடைவ, எது உனக்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை உனக்கு கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். உன் முகத்துக்கு முன்னால் சிரிச்சுக்கிட்டு உன் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி வெறுத்து புறம் பேசும் மனிதர்கள் 1000 பேர் இருந்தாலும் நீ கவலைப்படாத. ஏன்னா நல்லவங்களுக்கும் உண்மையானவர்களுக்கும் நேர்மையானவர்களுக்கும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரதான் செய்யும். உன்னை சரியாக புரிஞ்சுக்காம உனக்கு பின்னால் 1000 பேர் 1000 விஷயங்களை சொன்னாலும் நீ எதுக்கும் யோசிக்காத, கவலைப்படாத, வருத்தப்படாதே என் செல்வமே. முதுகுக்கு பின்னால் சிரித்தும் உன் முதுகத்துக்கு நேராக நல்லா பேசவும் கூடிய நல்ல நண்பர்கள் கிடைப்பது அரிதான விஷயமாக தான் இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளையாக நீ இருக்கிறதால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சு போய் உனக்கான நல்லதை செய்வதற்காக உன்னை தேடி வந்தேன். ஆசைக்காகவும் உன்கிட்ட பணம் இருக்குது, அதன் மூலமாக எதையாவது நீ செய்வேன்னு எதிர்பார்த்தும் உன்னிடம் பேசி பழகும் மனிதர்களுக்கு மத்தியில் அன்புக்காக மட்டுமே உன்கிட்ட பேசக்கூடிய பழகக்கூடிய நல்ல மனிதர்களை உன்னை நோக்கி நான் கூட்டிகிட்டு வரேன். உன் மனசில் எவ்வளவோ கேள்விகள் இருந்தாலும் அதை எல்லார்கிட்டையும் கேட்காம மௌனமாகவே பல சமயங்களில் பல பேருக்கு விட்டு கொடுத்து நீ அனுசரித்து போகிறத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எங்கே நீ எதையாவது கேட்க போய் அவங்க அதுக்காக உன்கிட்ட சண்டை போட்டுருவாங்களோ, அங்கே விவாதம் ஆயிடுமோ, பிரச்சனை வந்துடுமோன்னு பயந்துக்கிட்டு தேவையில்லாமல் எந்த உறவுகளையும் நம்ம பிரிஞ்சிடக்கூடாது, சண்டை வந்துடக்கூடாதுன்றதுக்காக பயந்துக்கிட்டு எதையும் யாரிடமும் கேட்காம நீ அனுசரித்து போகிற உன்னுடைய நல்ல குணம் எனக்கு பிடிச்சிருக்கு என் செல்வமே. நீ வேணும்னா அதை நேருக்கு நேராக அவங்கக்கிட்ட கேட்காம இருந்திருக்கலாம். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் அவர்கள் செய்த தப்பையும் தவறையும் அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய வேலைகளை உன் அப்பன் murugan நான் செய்தே தீருவேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில நன்றி கெட்ட மனிதர்களை மறப்பதற்கு மறதிதானே தேவைப்படுகிறது. நல்லவங்களை காலம் முழுவதும் ஞாபகம் வச்சுக்கலாம். நன்றி கெட்டவர்களாக இருந்து துரோகம் செய்யும் கெட்ட மனிதர்களை நீ மறப்பதுதான் உனக்கு நல்லது. மறதிங்கிறது கூட பல சமயங்களில் மனிதர்களுக்கு ஆறுதலான விஷயமாக தான் இருக்குது. நீ எந்த தவறும் செய்யாமலேயே சில மனிதர்கள் உன்னை தப்பாக பேசுகிறவங்களாகவும் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன்னை பற்றி திட்டுறவங்களாகவும் குறை சொல்கிறவங்களாகவும் விமர்சனம் செய்பவர்களாகவும் இருக்கிறதால தான் நீ வலியையும் வேதனையையும் அனுபவிக்கிறேன்னு எனக்கு தெரியும். உன்னை சரியாக புரிஞ்சுக்காம தப்பாக பேசுகிற மனிதர்களை நினச்சி நீ வருத்தப்படாதே. அவர்களுக்கு நீ யாருங்கிறதையும் உன்னுடைய குணம் என்னங்கிறதையும் உனக்கு பின்னால் உன் அப்பன் murugan நான் இருக்கிறேங்கிறதையும் கூடிய சீக்கிரம் உணர்த்துகிறேன் என் செல்வமே.
அன்புங்கிறது சந்தோஷத்தை மட்டும் தருவது கிடையாது. அது பல சமயங்களில் நீ அதை தகுதி உரியவர்களிடம் வைக்காம தகுதியற்ற தராதரமற்ற மனிதர்களிடம் அன்பு வைக்கும்போது அவர்களது செயலால் அது உனக்கு வலியையும் வேதனையும் மன கஷ்டத்தையும் கூட கொடுத்துரும். நீ எப்போதும் எல்லார் மீதும் அன்பு வைக்கும்போது அவர்கள் அதற்கு உரியவர்களா, அவங்க நல்லவங்களா, உன் அன்பை வச்சு உன்னை கஷ்டப்படுத்த மாட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வைப்பது தானே சரியானதாக இருக்கும். அன்பு வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணுமே தவிர எல்லாரையும் நம்பி கண்ட கண்ட இடத்துல கண்ட கண்ட மனிதர்களுக்கெல்லாம் அன்பை கொடுத்தீனா சில சமயங்களில் உன்னை அனாதையா நிராதரவாக விட்டுட்டு அவமானப்படுத்தவும் தயங்க மாட்டாங்க. அன்பை அனைவருக்கும் கொடுக்கக்கூடாது. நல்ல மனிதர்களிடமும் நேர்மையானவர்களிடமும் உண்மையானவர்களிடமும் மட்டும்தான் அன்பை கொடுக்கணும் என் செல்வமே. தகுதியற்ற தீய மனிதர்களுக்கு நீ அன்பை கொடுக்கும்போது அவர்கள் அந்த அன்பை வச்சே உன்னை பலவீனப்படுத்துவாங்க. அப்படி இல்லாட்டி அந்த அன்பை வச்சே உன்னை கஷ்டப்படுத்துவாங்க. அதனால தான் அப்படி சொன்னேன். நீ எல்லா விதத்திலும் சரியாக இருந்தாலும் சங்கடத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு நான் பார்க்குறேன். ஆனால் உன் வாழ்க்கையில் நரி போல தந்திரமாக இருந்து வேலை செஞ்சவங்கெல்லாம் இப்போ சந்தோஷமாக வாழ்வதையும் நான் பார்க்குறேன். சரியாக இருக்கிற உனக்கு சந்தோஷத்தை தரவும் நரியாக இருக்கும் நன்றி கெட்ட மனிதர்களுக்கு துன்பத்தை தரவும் நான் தயாராயிட்டேன் என் செல்வமே. எப்பவுமே அடுத்தவங்களை பற்றி விமர்சிக்கிறதும் அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்வதும் மிகவும் சுலபமான விஷயம். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தான் தப்பு செய்கிறோன்னு தெரிய வரும்போது அதை திருத்திக் கொள்ள முடியாமல் தடுமாறுகிறான். இதுவே அடுத்தவங்களுக்கு நான் மட்டும் வாய் நல்லா பேசும். தனக்கு ஒரு தப்பு, தான் குடும்பத்தில் ஒருத்தவங்க தப்பு செய்கிறாங்கன்னு தெரியும் போது அதை திருத்தி கொள்ள முடியாமல் அடுத்தவங்க மேலே பழியை போற்றலாமான்னு யோசிக்கக்கூடிய பல மனிதர்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தனக்கு வந்தால் மட்டும் தலைவலியும் காய்ச்சலும் வலியும் வேதனையையும் தருதுன்னு சொல்கிற மனிதர்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு தலைவலி காய்ச்சல்னு சொன்னால் சும்மாவே நடிக்கிறாங்க, சும்மாவே பொய் சொல்கிறாங்கன்னு மனிதாபிமானமே இல்லாமல் பேசக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் ஆகிவிட்டார்கள் தானே. இப்படிப்பட்ட கலிகாலத்தில் நீ கொஞ்சம் கவனமாக எல்லார்கிட்டையும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் இருந்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் சின்ன வயசில் கூட நீ எவ்வளவோ சந்தோஷமாக இருந்த. இப்போ எல்லா வசதிகளும் இருந்தாலும் கூட மனசில் நிம்மதி இல்லாமல், அமைதி இல்லாமல், சந்தோஷம் பெருசாக இல்லாமல் ஒவ்வொரு நாளையும் கவலையோடு நகர்த்திக்கொண்டே போகிற அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒரு குறை இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த குறையை நிறையாக மாற்றி நிவர்த்தி செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இனிமே நீ வருத்தப்படாத.
அந்த மலையும் உன் காலடிக்கு கீழே விழுந்து கிடக்கும்படி மாபெரும் வெற்றிகளை உன் கைகளில் ஒப்படைக்க வந்துட்டேன். நீ படுற வேதனையும் கஷ்டமும் இந்த உலகத்துக்கு தெரியாமல் போனாலும் பரவாயில்ல, ஆனால் உன் கூட இருக்கிறவங்களுக்கே உன் கஷ்டம் புரியலைங்கிறது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது என் செல்வமே. நீ தான் என் உலகம்னு உன்னையே பெருசாக சொல்கிறவங்களும் உலகமாக நினைக்கிறவங்களும் உன் மனசை கஷ்டப்படுத்துறதையும் உனக்காக எதுவுமே விட்டு கொடுக்காம சுயநலத்தோடு நடந்து கொள்வதையும் எந்த வேலையும் செய்யாமல் எல்லாவற்றையும் உன் மூலமாகவே செஞ்சுக்கிட்டு அவங்க சொகுசாக இருப்பதும் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இனிமேலாவது இப்படி சுயநலமாக வாழும் மனிதர்களுக்காக நீ பொதுநலமாக யோசிக்காதே. ஏன்னா நீ பொதுநலமாக இருக்கீன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஆனால் நீ எப்படி வேணா வேணா செய்யி, நான் சுயநலமாக தான் இருப்பேன்னு எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு உன் தேவைக்கு பயன்படுத்துவதை என்னால் பார்க்க முடியாது. அதனால தான் ஒரு அப்பாவாக இருந்து நீயும் கொஞ்சம் உனக்காக உன் வாழ்க்கையை வாழு. இனிமேலாவது பொதுநலமாக யோசிக்காம கொஞ்சம் சுயநலமாகவும் யோசிக்க கற்றுக்கோன்னு சொல்கிறேன். நீ காட்டுகிற அன்பை எல்லா மனிதர்களும் உணர்ந்திருவாங்கன்னு சொல்ல முடியாது. நீ மற்றவங்களுக்காக உயிரையே கொடுக்க முன் வந்தாலும் அவர்களுக்கு உன்னுடைய தியாகமும் நல்ல குணமும் புரியாத போது நீ செய்கிறது எல்லாமே வீணாக போய்விடும் அல்லவா? அடுத்தவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து என்கிட்ட இது இல்லையே, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு ஒருபோதும் ஏங்காதே, யோசிக்காதே, பொறாமைப்படாதே. ஏன்னா உன்கிட்ட இருக்கிறது கூட இல்லாமல் எத்தனையோ பேர் இன்னும் மோசமான நிலைமையில வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றத நீ யோசிக்க மறந்துடாதே. ஏன்னா நீ உன்னை விட உயர்வாக வசதியாக இருப்பவர்களை பார்த்து ஏங்கும்போது உன் வாழ்க்கையில நிம்மதி தொலைஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட சமயங்கள்ல எல்லாம் உன்னை விட கீழ் நிலைமையில கஷ்டப்படுறவங்களை யோசிச்சின்னா மனசுக்கு அமைதியும் நிம்மதியும் உண்டாகி நம்ம எந்த விதத்திலும் குறைந்த பிள்ளை கிடையாதுன்னு நிறையாக நினைக்க பழகு.